டேய் தம்பி, இன்னைக்கு எனக்கு காலெல்லாம் வலிக்குதுடா, நீ ஏ செத்த விலைக்கு கழுவிடுடா.
அம்மா ஏம்மா எனக்கே வேலைக்கு போட்டு டயர்டா இருக்கு, என்னை போய் வேலைக்கு சொல்றேம்மா, போம்மா.
டேய் என்னடா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? எனக்கு கால் வலிக்குதுன்னு தானே உன்னை விளக்க சொல்றேன். எனக்கு யாருமே இப்படி ஒரு ஹெல்ப் பண்ணலன்னா என்னடா பண்றது?
சரிம்மா சரிம்மா, நீ இவ்வளோ ஃபீல் பண்ற, இவ்வளோ நானே விளைவிக்கிறேன்.
என்னத்த இவ்வளவு ஜாலியா உட்காந்துட்டீங்க? வேலை எதுவும் இல்லையா என்ன?
ஏன் வேலை இல்ல? நீ தான் என்கிட்ட எவ்வளவு பெரிய வேலையை ஒப்படைச்சிட்டு போன.
ஆமா, பாத்திரம் விளக்கணும்.
நீ என்கிட்ட ஒப்படைச்சியா? எனக்கு ஒரு ஆள் சிக்குச்சு, அவன் தலையில கட்டி விட்டாங்க வேலைய. ம் மாமா பாப்பாரு உனக்கு.
ஆமா, அவர் உங்களை தூக்கி போட்டு அடிச்சு புடுவேன்னு சொல்லுவாரு.
அதுவாசிதே உன் புருஷன் வந்தானா, டேய் எனக்கு கை காலெல்லாம் வலிக்குதுடா, அந்த பாத்திரத்தை மட்டும் கழுவி வச்சுடானே. ஏமா எனக்கே வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டா இருக்கு, ஒண்ணும் முடியாதுன்னா எனக்கு இன்னும் யார் இருக்காடா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆக்ஷனை போட்டேனா அவனே கழுவ போயிட்டியா, உனக்கு தெரியுமா?
அத்தை உங்களுக்கு சூப்பர் மைண்ட். சரி வாங்க, நம்ம போய் ரீல்ஸ் பண்ணலாமா?
ஆஹ் பண்ணுவோம்.
வாங்க.
வா வா.
என்ன பாத்திரம் வைக்கிற சோப்பு இல்லை, எங்க வச்சு சொல்லாம போயிருச்சு.
அத்தை நீங்க இப்படி ஸ்டெப் போடுங்க, இதான் ட்ரெண்டிங்கா இருக்கு இந்த பாட்டு.
ஆ அப்படியா?
ஆ, ம்.
அம்மா என்ன கொடுமை, ரெண்டு பேரும் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்காக தான் பாத்திரம் கழுவுற வேலையை ஏன் தள்ள கட்டி விட்டீங்களா?
அத்தை மாட்டிக்கிட்டோம் அத்தை, நம்ம அப்புறம் ரீல்ஸ் பண்ணலாம்.
மாட்டிக்கிட்டோமா? அடுத்து எந்த வேலையும் சொல்ல முடியாதே.
அத்தை மாட்டிக்கிட்டோம் அத்தை, நம்ம அப்புறம் ரீல்ஸ் பண்ணலாம்.
அட பேதியில போவனுக்கு பேதி எடுத்துக்கிட்டே தான் இருக்கு.
மாட்டிக்கிட்டோமா?
எப்ப பார்த்தாலும் படத்தை அனுப்பிட்டே இருக்கானோ.
அடுத்து எந்த வேலையும் சொல்ல முடியாதே.